நம்முடைய எண்ணத்தையும் சிந்தனையையும் கொஞ்சம் டியூனிங் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கை சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். தமிழில் உள்ள சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பண்பாடாக, ஒரு இலக்கியமாக, ஒரு இலக்கணத்தோட வரையறுக்கப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தையை வச்சு நம்ம ஒரு வாழ்வியல் முறையை நம்ம கற்றுக்கலாம். அதாவது இது பண்பாட்டினுடைய கூறு. இப்போ எண்ணம், சிந்தனை, இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்கன்னா தாட்டு, தாட் ப்ராசஸ் அப்படி தான் சொல்ல முடியும். பட்டு எண்ணம்ங்கிறது வேறு, சிந்தனைங்கிறது வேறு. அதுதான் தமிழர்களுடைய சிறப்பு. இப்போ எண்ணம் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டண்ட்டாக வரக்கூடியது, பார்த்தோன்னே வர்றது, கேட்டோன்னே ஒரு பாடல் இனிமையாக இருக்கிறது, ஒரு பொருள் உணவை சுவைத்தோன்னே அது வந்து நமக்கு இனிப்பை கொடுக்கறது. அதே மாதிரி தான் நுகர்தல், உணர்தல்லாம். எது நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதெல்லாம் எண்ணங்கள். அது ஐம்புலங்களால் தூண்டப்படுகிறது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா காதலை சொல்லலாம். அதாவது எதை விதி எந்த விதத்துலேயும் நாம் ஒரு அனுபவிக்காமல் அந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நமக்கு உடனே கிடைக்கிது. ஆனால் சிந்தனைங்கிறது ஒரு அனுபவம். அதை எப்படி சொல்லணும்னா, நாம் பயணம் போகிறோம், அது வந்து ஒரு எண்ணம். அந்த பயணத்தை செப்பனிடுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சிந்தனை. அதாவது ஒரு முன்னேற்பாடு, ஒரு பிளானிங், அதன் மூலமாக ஒரு டெவலப்மெண்ட் ஏற்படுத்துறது வாழ்க்கையில். அதாவது நாம் வாழ்க்கையை வாழும்போது ஏற்படக்கூடிய ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை கண்ணதாசன் அழகாக சொல்லியிருப்பார், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் அப்படின்னுட்டு. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது நான் இங்கே சொல்ல வர்றது என்னென்னா, எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு தோன்றினாலும் அதை கொஞ்சம் உட்கார்ந்து ஆரம்பர சிந்திச்சோன்னா அந்த சிந்தனை வந்து நம்ம வாழ்க்கையை செழுமைப்படுத்தும். அதனால் சிந்தனை செய் மனமே அப்படின்னு சொல்லி வச்சாங்க. சிந்தனை உள்ள ஒரு மனம் தெளிவாக இருக்கும். தெளிவு பெற்ற ஒரு மனம் நமக்கு அமைதியான வாழ்க்கையை கொடுக்கும்.